அதான் இருக்கிறாங்க. இது இருக்காம இருக்கணும்னா கண்டிப்பா வந்து நம்ம முதல்ல ஸ்கூல்ல வந்து சாதி சர்டிபிகேட் வாங்குறத வந்து நுப்பாட்டணும் சார். அது இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னன்னா அவனுக்கு ஸ்கூல்ல படிக்கும் போதே சின்ன வயசுல நீ இந்த ஜாதி, நீ இந்த ஜாதின்னு உறுத்துறோம்
இல்ல சார், இல்ல அந்த அந்த ஜாதி சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு காரணம் இருக்கு சார். இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்காக தான் கொடுக்குறாங்க.
சார்.
அது இல்லாம பண்ண முடியாது.
எவ்வளவு நாள் சார் அதே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க?
கடந்த 2 நாட்களாக சோசியல் மீடியாவில் நடிகர் appukutty அவர்கள் tamizha thamizha நிகழ்ச்சியில் பேசின வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோவில் சாதி சான்றிதழ் கேட்கறதால தான் ஜாதி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பேசவும் அதுக்கு நெறியாளரான avudaiyappan சரியான பதிலடி கொடுத்திருந்தாரு. இந்த வீடியோவை தான் நிறைய பேர் பதிவிட்டுட்டு வராங்க. சரி, அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மார்ச் 2ஆம் தேதி zee tamil தொலைக்காட்சியில் tamizha thamizha நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிருக்குதுங்க. மாற்று சாதியில் திருமணம் செய்தவர்கள் அவர்களுக்கு சமூகம் தரும் சவால்கள் அப்படிங்கிற தலைப்பில் அந்த நிகழ்ச்சி நடந்துச்சுங்க. எனவே இது பற்றி பேசுறதுக்காக மாற்று சாதிகளை திருமணம் செஞ்சுக்கிட்ட தம்பதியினர் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அவங்களுடைய குடும்பத்தாரும் பங்கேற்றிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றுட்ட தம்பதிகள் எங்களுடைய ஜாதி கடந்த காதலுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் வந்துச்சு அப்படின்னும், அதை தாண்டி நாங்கள் எப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டோம், இப்போ எப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியோட கடைசியில தான் சிறப்பு விருந்தினர்களா சாதி மறுப்பு திருமணம் செஞ்சதுக்காக கொல்லப்பட்ட உடுமலை சங்கர் அவர்களுடைய மனைவியும் சாதியின் பெயரால தங்களுடைய பெற்றோர்களாலேயே வன்கொடுமைகளை அனுபவிச்ச சமூக செயற்பாட்டாளரான கௌசல்யா அவர்களும் நடிகர் appukutty அவர்களும் பங்கேற்கிறாங்க. இதுலதான் இந்த தலைப்பை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது appukutty அவர்கள் என்ன பதில் சொல்லியிருந்தார்னா, முதல்ல அந்த விஷயத்துல நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் வேற சாதி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்களுடைய சொந்தக்காரங்க ஏத்துக்கல. ஆனா நான் பொண்ணை பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஆனா நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்க வீட்டுல எப்படி உள்ள விட முடியும், எங்களால் எப்படி கலந்துக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. எனவே என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியல. ஆனா இன்னைக்கு நான் சாதி கடந்ததா பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னும், எந்த சாதியா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ரெடியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் அதுக்கடுத்தது என்ன சொல்றாருன்னா, நம்ம சமுதாயம் இப்ப கொஞ்சம் மாறிடுச்சு, நம்ம பழைய ஜென்ரேஷன் அப்படியே இருக்கிறாங்க, ஆனா அடுத்த ஜென்ரேஷனான இவங்க எல்லாம் மாறிட்டு வராங்க, அதனால சாதி கம்மியாயிருங்க அப்படின்னு சொல்லும்போது குறுக்கிட்ட நெறியாளர் avudaiyappan என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க இப்ப என்ன பிரச்சனைனா இந்த தலைமுறையிலையும் கூட ஜாதி எண்ணத்தோட பல பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அடுத்ததா appukutty அபத்தமா என்ன சொல்றாருன்னா, ஆமா இருக்குங்க, அதை இல்லாம ஆக்கணும்னா கண்டிப்பா இந்த ஸ்கூல்ல சாதி சர்டிபிகேட் வாங்குறாங்க பாத்தீங்களா, அதை முதல்ல நிப்பாட்டணுங்க, அதை நிறுத்தாம நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா ஸ்கூல் பசங்க கிட்ட சின்ன வயசுல இருந்து நீ இந்த சாதி அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது நெறியாளர் avudaiyappan கரெக்டான டைம்ல குறுக்கிட்டு, இல்லைங்க சாதி சர்டிபிகேட் வாங்குறதுக்கு காரணம் இருக்குது, இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்காக தான் சாதி சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அது இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும்போது நடிகர் appukutty என்ன சொல்றாருன்னா, எவ்வளவு நாள் சார் இதையே சொல்லிட்டு இருப்பீங்க, அப்போ எப்பதான் மாத்துறது அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருந்தாரு. எனவே இந்த கேள்விக்கான பதிலாகத்தான் avudaiyappan அவர்கள் ஒரு தெளிவான பதிலை முன் வச்சிருந்தாரு. அதாவது ஜாதியை சொல்லிதான் ஒருத்தருக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சு, இப்போ அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், எனவே எப்படி கொடுக்கறது, சாதி சர்டிபிகேட் வச்சுதான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல, நீங்க ஸ்கூல்ல சர்டிபிகேட் கேட்காதீங்க, வேற எங்கேயாவது கேளுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப appukutty அவர்கள் அபத்தமா பேசி வச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து avudaiyappan அவர்கள் 10th 12th படிக்கும் போது தான் சாதி சர்டிபிகேட் கேட்கறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்காக தான் சர்டிபிகேட் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ஆனால் appukutty அவர்களோ எனக்கு இதில் உடன்பாடு இல்லை சார் அப்படின்னு சொல்லவும், நீங்கள் உடன்படுறது வேற உடன்படாதது வேற, அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் சாதி சர்டிஃபிகேட் இருக்கிறதால தான் சாதி வாழுது அப்படின்னு சொல்றதை ஏற்றுக்க முடியாது. உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும்னா சாதி சர்டிஃபிகேட் கேட்குற கலாச்சாரம் எப்போ வந்துச்சு? ஒரு 50 வருஷம் இல்லைனா 80 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்குமா? ஆனால் ஜாதிங்க 2000 வருஷமா இருக்குது. உங்க வாதப்படி பார்த்தா அது எப்படிங்க ஜாதி சர்டிஃபிகேட் கேட்கறதுக்கு முன்னாடியே ஜாதியெல்லாம் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி முன் வச்சிருந்தாரு. அதுக்கு ஆமா அது இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி appukutty பதில் சொல்றாரு. எனவே தான் அடுத்து பேசின avudaiappan அவர்கள், அப்போ ஜாதி சர்டிபிகேட்னால ஜாதி வாழல, ஜாதி இருக்கு அதனால ஜாதி சர்டிபிகேட் இருக்குது, உங்களுடைய ரீசனை நான் மதிக்கிறேன், ஆனா அதை ஏத்துக்க முடியாது, அதை இந்த நிகழ்ச்சி நிராகரிக்குது அப்படின்னு சொல்லி பகிரங்கமா தெரிவிச்சிருந்தாரு.
அப்ப எப்ப சார் மாறுது?
இப்போ ஒருத்தருக்கு வந்து ஜாதி காரணமா தான் கல்வி மறுக்கப்பட்டுச்சு. இப்போ அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். எப்படி கொடுக்குறது? ஜாதி சர்டிஃபிகேட் வச்சு தானே கொடுக்க முடியும்.
ஸ்கூல்ல கேட்காதீங்க சார், வேற எங்கேயாவது கேளுங்களேன்
10th 12th தான் கேட்பாங்க, அது வரைக்கும் கேட்க மாட்டாங்க. ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும்ல, அதுக்காக கொடுப்பாங்க.
சார். அது எனக்கு உடன்பாடு இல்லை.
உங்களுக்கு உடன்பாடு இருக்கு இல்லாதது வேற, அது உங்க தனிப்பட்ட கருத்து. ஆனா அதுக்காக ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் கேட்கறதுனால ஜாதி வாழுதுன்னு சொல்ல ஏத்துக்க முடியாது. ஏன்னா இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஜாதி சர்டிஃபிகேட் கேட்கற கல்ச்சர் இருக்குல்ல, இது எத்தனை வருஷம் வந்துச்சு? ஒரு 50 80 வருஷம். ஜாதி 2000 வருஷமா இருக்கு. அப்ப ஜாதி சர்டிஃபிகேட் கேட்க 2000 வருஷமா எப்படி ஜாதி இருக்கு?
அது இருந்துட்டு தான் இருந்தது.
அப்ப ஜாதி சர்டிஃபிகேட்னால ஜாதி வாழல, ஜாதி இருக்கு, அதனால ஜாதி சர்டிஃபிகேட் இருக்கு.
ஓகே,
இப்போ இந்த பிரச்சனைக்கும் ஜாதி சர்டிஃபிகேட் ஸ்டாப் பண்றதுனாலையும் ஒண்ணுமே ஆக போறது இல்ல.
என்னுடைய கருத்து.
உங்களோட ரெஸ்பான்ஸ் நான் மதிக்கிறேன்.
ஓகே,
ஆனா இது தமிழா தமிழோட கருத்து கிடையாது. இதை நான் நிராகரிக்கிறேன், ஒரு நாள் ஏத்துக்க முடியாது.
எனவே இவர்கள் இப்படி பேசும் வீடியோ தான் கடந்த 2 நாட்களாக சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. சாதியை பற்றியும் தினம் தினம் நடக்கிற சாதி கொடுமைகளை பற்றியும் புரிதல் இல்லாத ஒருத்தர் இப்படி சாதி சர்டிஃபிகேட் கிழிச்சு போட்டால் சாதி ஒழிஞ்சிரும் அப்படிங்கிற வகையில் பேசுறது அப்படிங்கிறது ரொம்பவும் அபத்தமானது. இதை appukutty போன்றவர்கள் மட்டும் பேசுறது கிடையாது. காலங்காலமாக இடஒதுக்கீடுன்னு வந்தாலும் சரி, சாதின்னு வந்தாலும் சரி, இந்த சாதி சர்டிஃபிகேட் கிழிச்சு போட்டால் சாதி ஒழிஞ்சிரும், ஏற்றத்தாழ்வுகள் ஒழிஞ்சிரும்னு பேசுகிற குரூப்பு பல காலமாக இருந்துட்டு தாங்க வந்துட்டு இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பல்வேறு அறிஞர்களும் பத்திரிகையாளர்களும் பதில் சொல்லி பதில் சொல்லியே ஓஞ்சி போயிட்டாங்க. ஆனாலும் இந்த விஷயத்தை தெளிவடையாம பல பேர் இப்படி தாங்க பேசிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, கடந்த வருடம் ஜூன் மாசம் இதே appukutty அவர்கள் எல்லாரையும் அர்ச்சகராக்கணும், எல்லாரையும் பூஜை பண்ண விடுங்க, அது என்ன ஒரு தரப்பினர் மட்டும் தான் பூஜை பண்ணணுமா, எல்லாரும் பூஜை பண்ண மாட்டாங்களா, ஆகமமே உருவாக்கப்பட்டது தான், ஆகமத்திலே சொன்னாலும் சரி அதையெல்லாம் மற்ற சாதிகள் செய்ய மாட்டாங்களா, ஏன் ஒரு குறிப்பிட்ட சாதிகள் தான் செய்வாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல காரசாரமா பேசியிருந்தாரு. அந்த தருணத்துல அந்த வீடியோ ரொம்ப வைரலா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. பல்வேறு நபர்களும் appukutty க்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க.
பாருங்க சார், ஐயா தான் சார் எல்லாரையும் பண்ணுவீங்க ஈக்குவலா.
சரி, அவ பண்றதுனால என்ன தப்பு?
உள்ள எல்லா மதத்தோட நான்வெஜ் சாப்பிடக்கூடாதீங்க, நான்வெஜ் சாப்பிடாம பண்ணுவீங்க.
எல்லாத்தையும் நீங்க எல்லா மதத்துக்கு நீங்க
நீங்க உருவாக்கிட்டீங்க, ஆகம விதிங்கிற உருவாக்கப்பட்டது.
இவர் மாதிரி ஆவிய
ஓகேயா?
ஆகம விதினா என்ன? அது காலையில எந்திரிக்கணும், குளிக்கணும், பல்லு விளக்கணும், சாப்பிடணும். இதுதான் ஆகமன்றது அர்த்தம் என்ன? நீங்க வந்து பிராமின்ஸ்ல பிறந்ததால பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. காலையில இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், ஃபர்ஸ்ட் கால பூஜை இப்படி நடக்கணும்.
அதான் சொல்றேன் நான் உங்ககிட்ட.
இதுதான் ஆகம விதி.
அவன் சொன்னா அவன் பண்ண போறான்,
இப்போ ஒரே நிமிஷம்,
எது
அதர் ஜாதி பண்ண மாட்டான்.
இல்ல ஒரே நிமிஷம், இல்ல ஒரே நிமிஷம்.
அந்த மாதிரி ஐயர் தான் பண்ணுவான், மத்தவன் அந்த மாதிரி 6 மணிக்கு வந்து பண்ண மாட்டான்.
நான் என்ன சொல்றேன்?
நீங்க 6 மணிக்கு வேலைக்கு போனா 6 மணிக்கு போறீங்க, நான் 6 மணிக்கு போனா போறேன். வேற வேற ஜாதி தான் நம்ம. ஏன் வேற ஜாதிக்காரன் அந்த 6 மணிக்கு வந்து பூஜை பண்ண மாட்டானா?
நான் என்ன 6 மணிக்கு பண்ணுங்க.
அவன் தான் பண்ணுவானா?
நீங்க சாமிக்கு தானே பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
எனவே அந்த வீடியோ இப்போ மேற்கோள் காட்டி அப்போ கூட நல்லா தானங்க பேசினாரு, இப்போ என்ன இவருக்கு பிரச்சனை வந்துச்சு? இப்போ இவருடைய ஆஃப் பாயில் தனமான பதில்களுக்கு avudaiyappan தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. எனவே இவருடைய விளக்கத்தை கேட்டாவது appukuttyக்கு தெளிவான புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவருடைய பேச்சை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, நானும் இதனால பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கிறாரு. அர்ச்சகர் விஷயத்துல எல்லா ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிற விஷயத்த அவர் உணர்வுபூர்வமாக பேசியிருந்தாரு. எனவே அவர்கிட்ட சாதி கடந்து நாம இருக்கணும் அப்படிங்கிற எத்தனைப்பு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் சாதியை ஒழிக்கக்கூடிய விஷயத்துல அவருக்கு தவறான புரிதல் இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு பேசக்கூடியவர்கள் கூட முதல்ல பேசக்கூடிய விஷயம் இதுவாக தாங்க இருக்கும். பள்ளிக்கூடத்துல சாதி சான்றிதழ் கேட்டு தான் நீங்க சாதியை ஊக்குவிக்கிறீங்க, சின்ன வயசுலேயே பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க, அப்போவே அங்கே ஜாதி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஜாதி சர்டிஃபிகேட் எதுக்காக கேட்கறாங்க அப்படிங்கிற முழு புரிதலும் இல்லாம ஆஃப் பாயில் தனமா பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கான மொத்த எடுத்துக்காட்டாக தான் இப்போ appukutty அவருடைய பேச்சு அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். சர்டிஃபிகேட்டை கிழிச்சா ஜாதி ஒழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரு தப்பான நேரட்டிவ்ங்க. ஜாதி ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட தடுமாற இடம் இதுதாங்க. இப்படியே ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க கூட இந்த மாதிரியான அபத்தமான கருத்துக்களை தெரிவிக்கிறது அப்படிங்கிறது எதன் காரணமா அமையுதுன்னா, இவங்களுக்கு ஜாதி ஒழிக்கிறதுக்கான ஒரு ஈஸியான வழி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரே தவறான புரிதலை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பிரச்சாரமும் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த பிரச்சாரத்துக்கு ஈல்டானவங்க தான் இந்த மாதிரியான கருத்துக்களை தூக்கிட்டு சுமந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எனவே இந்த கருத்துடைய appukutty உட்பட எல்லாருக்கும் avudaiyappan தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறாரு. இப்போ நீங்க சாதி சர்டிபிகேட் இருக்கிறதால தானே சாதி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா இந்த ஜாதி சர்டிபிகேட் கேட்கிற நடைமுறை அதிகபட்சம் 80 வருடங்களுக்கு முன்னாடி கொண்டு வரப்பட்டது தான். ஆனா ஜாதியானது 2000 வருஷமா இருந்துட்டு இருக்குது, அது எப்படிங்க அப்படிங்கிற கேள்வியை தான் முன் வச்சிருக்கிறாரு. எனவே இப்படி பேசக்கூடியவர்கள் இந்த கேள்விக்கு பதில் தேட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு பல தெளிவான விடைகள் கிடைக்கும். கூடவே சமூகத்தையும் சுத்தி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே புரிதல் கிடைக்கும் அப்படிங்கிறதா நம்ம சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. இன்னொரு முறை appukutty போன்றவர்களே இந்த மாதிரியான தவறான பிரச்சாரத்துக்கு ஆளாகாம இனிமேலாவது கண்ணை திறந்து பாருங்க.